இந்த உலகத்துல நம்ம பாக்குற எல்லாமே ஏமாற்றுதான். நம்ம கண்களுக்கு தெரியறது ஒண்ணு, ஆனா உள்ள இருக்கிறது வேற ஒண்ணு. மிக பிரபலமானவங்களை எடுத்துக்கிடுவோம். கோடிக்கணக்கான மக்கள் அவங்க ரசிகர்களா விசிறிகளா இருக்கிறாங்க. ஆனா இவங்க யாருமே அவங்க வெளியில காட்டுற உருவங்கள் இல்ல, மாயையான பிம்பங்கள். அவங்க உடல் வாங்கப்பட்டிருக்குது, அவங்க முகம் வடிவமைக்கப்பட்டிருக்குது, அவங்க வாழும் முறை கூட கவனமா சித்தரிச்சு கொடுக்கப்பட்டிருக்குது. கற்பனைய நிஜம் போல காட்டுறாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி சோசியல் மீடியாவுல அவங்க சிரிச்ச முகங்கள் காட்டப்படுது. இது ஏமாற்று. அவங்க பேச்சு நடிப்பு. இவங்க நம்மை நல்லவங்களா மாற்ற முயற்சிக்கல, நம்மை திசை திருப்பி கெட்டவங்களா ஆக்க முயற்சிக்கிறாங்க. நம்ம சாப்பிடும் உணவு கூட ஏமாற்றுதான். ஹோட்டல்ல ரோடு சைட்ல கிடைக்கும் ஜங்க் உணவு விலை குறைவா இருக்கலாம், ருசியா இருக்கலாம். ஆனா அது நம் உடலையும் குடலையும் புண்ணாக்கி பாழ்படுத்தும். அடுத்து செய்திகள். டிவிய பாருங்க, ஆன்லைன்ல பாருங்க. செய்திகள் தகவல்களை சொல்றதில்ல, நம்ம உணர்வுகளோட விளையாடுறாங்க. நமக்குள்ள பிரிவினைய உண்டு பண்றாங்க, நம்ம கோபப்படுத்துறாங்க, நம்மை பயங்காட்டுறாங்க, குழப்பமடைய செய்யறாங்க. இல்லாததை இருக்கிறது மாதிரி சொல்றதுனால தான் குடும்பங்கள் சிதையுது, நட்பு உடையுது. ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்களை விரோதமாகவே பாக்குறாங்க. இந்த சத்தம், ஆரவாரம், மாயை, குழப்பம் எல்லாமே நம்மை உண்மையான உலகத்திலிருந்து வெகு தூரம் அழைச்சுக்கிட்டு போகுது. குடும்பத்தை விட்டு பிரிக்கப்படுறோம். நமக்குள்ளேயே ஒரு போராட்டம் ஏற்படுது. உண்மையை விட்டு விலகிறோம். ஆண்டவர் இந்த உலகத்துல நம்ம எதுக்காக படைச்சாரோ அந்த நோக்கத்தை விட்டு வெகு தூரம் போறோம். ஏன்? நம்மை படைச்ச ஆண்டவரையே விட்டுட்டு போறோம். பரிசுத்த வேதாகமம் நமக்கு எச்சரிக்கை கொடுக்குது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். இந்த மாயை என்னும் அடிமைத்தனத்துல இருந்து விழித்தெழுவோம். கடவுள்கிட்ட திரும்புவோம். உண்மையான விடுதலை அவர்கிட்ட தான் நமக்கு கிடைக்கும்.